Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி சீரியல் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யம் அதிகமாகவே இருந்ததுங்க. எஸ், ஏன்னா இன்ட்ரோடக்ஷன் லக்ஷ்மி பிரியாவோட கனவு தான். ஃபஸ்ட்டு எப்படி வந்து கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டினரியாக வந்து அத்தை எங்கே என் பொண்டாட்டி அப்படின்னு கேட்குற மாதிரி அவங்க கேட்டு ஆங்கிரி ஆங்கிரி மோடுக்கு போகிற மாதிரி, இல்லை இல்லை வேணாம், இந்த வேண்டாம், கனவுலையாவது நல்லதாக யோசிப்புன்னு சொல்லிட்டு திரும்ப ரீவைண்ட் பண்ணிவிட்டு நம்ம மாடர்ன் விஜய் வந்து இறக்குறாங்க. அவர் வந்து மாடர்னாக சும்மா இங்கிலீஷ்லேயே பேசிட்டு வந்து aunty where is my wife அப்படி இப்படின்னு கேட்குறேன். அவங்களும் அதே வைப்பில் வந்து பண்ணுற மாதிரி தாங்க. Go and fly, both are go and fly go அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து நல்லா செம்ம மூமெண்ட்டை வந்து கொடுத்தாங்க. அதை நினச்சி அவங்க வந்து சிரித்தாங்க பாருங்கள் காவேரி. ஸோ அது அந்த நேரத்தில் கங்கா வந்து உள்ள என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்றாங்க. அப்போது அவங்க அம்மாவும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, போ போ எனக்கு ஒன்றும் இல்லை போ அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அந்த மூமெண்ட் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த சீன் இதெல்லாம் நிஜத்தில் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு விவேகா ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸ் தான். ஸோ இந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபோன் கான்வர்சேஷன், காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. என்ன பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே கொடுத்துற இடத்துல தான் கேட்டிங்க இல்லையா, நாளைக்கு வந்து எப்படி என்னை கூப்பிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேளை வரல ஆண்டி அனுப்பலை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒன்று வந்து தூக்கிட்டு போக வேண்டிய, ஏன் நீ வரமாட்டியா அப்படின்னா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைப்லேயே இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாட்டியும் அவங்க பொண்ணும் வந்து வீட்டில் பேசிக்கிறாங்க. விஜய் காவேரி வந்து நல்ல பொண்ணு தான், ஆனால் வந்து அவன் நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதினால திரும்ப பிரச்சனை வரும், விஜய் சந்தோஷமாக இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு பிரிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் காவேரி வந்து நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பிளானை போட்டு ஓகே நான் நாளைக்கு போய் சாரதாம்மா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க பாட்டிமா. இல்லை போய் பேசுவோம், பேசி முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே காலைல போகலான்னு சொல்லி அவங்க ஒரு பிரிக்கிற செட்டில்மெண்ட்டோடு இருக்காங்க. மார்னிங் வந்து விடிஞ்சது. விடிஞ்சோடனே மேடம் வந்து என்ன அவருக்கு பிடிச்ச ட்ரெஸ் எந்த மாதிரி போடுவார், நம்மளும் பிடிச்சது போடலாம், இல்லை வேண்டாம் இதெல்லாம் ஏதாச்சும் சூப்பராக நடக்கணும், நம்மளுக்கு அப்படி தானே நடக்கணும் விஜய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேக்கப் செக்ஷன் போட்டு வந்தாங்க. நம்மளோட விஜய் வந்து பலூன்லாம் டெக்கரேட் பண்ணி மார்னிங்கே எழுந்துச்சி எல்லாமே சூப்பராக வச்சுருக்காரு. ஸோ ப்ரெக்னென்சியில் வந்து பெருசாக ஆகும்போது அவருக்கு வயிறு வலிக்காமல் அந்த பில்லோ, ஸோ அந்த டேக்கேர் பயங்கர சீன்ஸாக கொடுத்துருக்காரு இமேஜின் பண்ணி டேரக்டர். பட் அது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த சீன்ஸை. அது மாதிரி டாலர், முருகன் டாலர் போட்டிருப்பாங்களே, அது வந்து கோல்டில் வந்து அவர் வந்து பண்ணிவிட்டு காவேரி கொடுக்கணும். நான் என்ன கூட அவன் மிஸ் பண்ணிவிடுவான், முருகன் டாலர் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக்ஸ் வந்துட்டு அது பதிவு பண்ணுறாரு. நம்மளுடைய மேடம் வைப்போட மார்னிங் வைப்போட மேக்கப்லாம் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்படியே பேக்கில் வராங்க. வந்து சாரதாம்மா மேலே இடிச்சோன்னே என்னடி ஓவர் ஆட்டமாக இருக்குது காலையிலே அப்படின்னா, ஓகே ஓகே எனக்கு ஒரு காஃபி கொடு, காஃபி தான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா எனக்கு வர காஃபியாவது கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மியூசிக் இதோட இருக்க குமரனும் ஆயாவும் கூட சேர்ந்து வைப் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த என்ஜாய்மெண்ட் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் விஜய் வீட்டில் விஜய் வெளியே வந்தோடனே காஃபி கொடுக்குறாங்க. என்ன விஜய் ஹாப்பியாக இருக்கிற அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆமாம் தாத்தா சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா உங்ககிட்ட, அப்படி காவேரியை நீ கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோடனே பாட்டிக்கும் சித்திக்கும் பயங்கர அதிர்ச்சி ஆகிடுது. ஓகேடா உன்னுடைய சந்தோஷம் தானே எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. சரி தாத்தா நான் போய் கூப்பிட்டு வந்துடலான்னு இருக்கேன் அப்படின்னு பாட்டியும் சித்தியும் வந்து தான் இதில் வந்து பயங்கர ஷாக்கிங், எப்படி இதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய்க்கு முன்னாடியே அவங்க போயிட்டு பிளான் பண்ணுறதுக்காக ஐடியா பண்ணுறாங்க. அதோட எபிசோடு இன்றைக்கி முடியுதுங்க. சரிங்களா? ஓகே, நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. Thank you.